என் தங்க பிள்ளையே, அவசர செய்தியோடு வந்த இந்த வராகி என்னை ஒருபோதும் என் பிள்ளை நீ தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் உனக்கான அவசர செய்தி கொண்டு வர வேண்டியது இன்று எனக்கு கட்டாயமாக்கப்பட்டது. ஏனென்றால் நாளைய விடியலில் ஒரு ஆணும் நாளைய மதிய நேரத்தில் ஒரு பெண்ணும் உன் வீட்டிற்கு வருவார்கள். இவர்கள் இரண்டு பேரும் ஒரு காரியத்தை உன் வீட்டில் செய்ய நினைக்கிறார்கள். அதை இந்த வராகி நான் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவர்கள் உன்னுடைய வீட்டில் செய்துவிட நினைக்கும் இந்த நேரம் இதை உனக்கு சொல்லாமல் நான் சென்றுவிட முடியுமா? என்னவென்றும் ஏதுவென்றும் உன் வாழ்க்கையில் இதை நடத்தாமல் நான் சென்றுவிட முடியுமா? என் குழந்தையே, அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்டு சரியாக நீ எல்லாவற்றையும் நல்லபடியாக பெற்றிட வேண்டும் என்பதை எப்பொழுதும் மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கென்று நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை மறக்காதே. நல்லது நடக்க வேண்டி உன்னோடு நான் வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் உனக்கென நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு நிலைகளையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருவதும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நினைப்பதும் உன் தாய் நான் என்னும் பொழுது இதை என் பிள்ளை நீ ஒருபொழுதும் தவற விட்டுவிடக் கூடாது அல்லவா? உனக்காகவே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்காகவே ஒவ்வொரு விஷயங்களையும் தேடி தேடி நான் தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இதையெல்லாமும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் சரியாக என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். காரணத்தோடு இங்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த வராகி நான் சொல்லியாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்குள் தலையிட்டு அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் உன்னிப்பாக நீ என்னவென்று கவனித்து பார்த்தால் உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு நல்லபடியாக தெரிந்துவிடும் என்பதை நீ மறக்காதே. உனக்கு நல்லதை நடத்த நான் எப்பொழுதும் வருவேன். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையை உள்ளபடி உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நல்லதை எல்லாமும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
உனக்கென நான் என்னவெல்லாம் எடுத்துச் சொல்ல நினைக்கிறேனோ அதை எல்லாவுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மறக்காதே. எந்த இடத்தில் என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நான் உனக்கு தெளிவுபடுத்த எண்ணி இருக்கும் இந்த காலம் இனிமேல் எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நீ தொலைக்க கூடாது என்பதிலும் கவனமாக இரு. எதையுமே அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் விட்டுவிட முடியாது என்பதில் நீ கவனமாக இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியது எல்லாமும் தெளிவாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் நான் என்று எண்ணினாலும் அதை எல்லாமும் நான் சரியாக கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் உன்னை கைவிடாத ஒரு அன்போடு உன் வராகி உன்னை தேடி வந்து ஒரு அவசர செய்தியை உனக்கு நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அதனை என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடந்து முடிந்தது எல்லாமும் நீ யோசிக்கும்படி உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் நான் இருக்கும் நேரங்களில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஒரு முறை ஒரு பிரச்சனை வரலாம், ஒரு முறை ஒரு தவறு நடக்கலாம். அதற்காக மீண்டும் மீண்டும் அந்த தவறுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து கொண்டிருக்க கூடாது அல்லவா? அப்படியானால் உன் பக்கம் இருக்கின்ற பிரச்சனைகளை நீ என்னவென்று கவனிக்கவே இல்லை என்றுதானே அர்த்தமாகிவிடும். உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு நிலைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய் என்பதுதானே அர்த்தமாகிவிடும். அதனால் இதை எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே. நல்ல பொழுதை நான் உனக்கு தந்துவிட வேண்டிய இப்பொழுது நினைக்கிறேன். உனக்கான வெற்றி பொழுதை எப்பொழுதுமே உன்வசமாக்க நான் எண்ணுகிறேன். இனிமேல் நடந்து முடிந்த எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வரும் இந்த நேரங்களில் இனி எப்பொழுதும் உனக்கான ஆசீர்வாதங்களையும் ஆச்சரியங்களையும் உன் முன்னால் நின்று உறுதிப்படுத்துவேன் இந்த வராகி என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன்னோடு உடன் நிற்கும் இந்த தாயின் அன்பு உன்னை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் உன்னை தேடி எந்த நிகழ்வுகளும் நடக்கவில்லை. நீ எதிர்பார்க்கும் சில விஷயங்கள் அது மட்டுமே இந்த வாழ்க்கையில், அதாவது யாரிடத்தில் அதிகமாக எதிர்பார்த்து நின்றாயோ அங்கிருந்து கிடைத்த ஏமாற்றங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில் உனக்கானது.
நீ நினைத்ததனால் நடந்தது, உன்னுடைய எதிர்பார்ப்புகளினால் உனக்கு கிடைத்தது என்பதை மறந்து விடாதே. அதனால் என் குழந்தையே, இந்த நேரமும் இந்த காலமும் நீயாக இருக்கும் பொழுதுகளில் உன்னை சுற்றி வரும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கும் இந்த வாழ்க்கை என்பதை மறக்காதே. உன்னை சுற்றி இருந்து எப்பொழுதும் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த வாழ்க்கை என்பதை நீ மறக்காதே. தேடி தேடி எல்லாம் எதையும் நம்மால் பெற முடியவில்லை என்னும் பொழுது நாம் நமக்கு கிடைக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் நம்முடையதாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எது ஒருவன் கையில் கல்லாக கிடைத்தாலும் அதை செதுக்கி தன் கையில் இருக்கும் உளி என்னும் முயற்சி கொண்டு அதனை செதுக்கி யார் அதனை சிலையாக மாற்றுகிறார்களோ அவர்கள் மட்டுமே இங்கு திறமை வாய்ந்தவர்கள் என்பதை யாரும் மறக்கக்கூடாது அல்லவா? உன் வாழ்க்கையும் இப்பொழுது அப்படிதான் உன்னுடைய கைகளில் இருக்கிறது. இதனை நீ சரியாக செதுக்கி நல்லபடியாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உன் கைகளில் இருக்கிறது என்பதை மறக்காதே. இதையெல்லாமும் சரியாகவே மாற்றி உன் வாழ்க்கை என்று உனக்கு உறுதிப்படுத்தும் நிலைமை உன் கைகளில்தான் இருக்கிறது என்பதை நீ மறக்காதே. நல்லது நடக்கும் பொழுது, நல்ல விஷயங்கள் தொடரும் பொழுது இனி எந்த இடத்திலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ ஏங்கவும் வேண்டாம், தவிக்கவும் வேண்டாம். உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே உனக்கு எடுத்துச் சொல்ல உடன் வருகின்ற தெய்வத்தின் அன்பு கொண்டு நீ எதையும் சாதிக்க துணிந்து நிற்க வேண்டும். உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவும் கிடையாது, நடக்காது என்று இங்கு எதுவும் கிடையாது. நல்லதை நடத்தி கொடுக்கும் இந்த தாய் நிச்சயமாக உன்னை எந்த இடத்திலும் விட்டுவிட மாட்டேன். எந்த இடத்திலும் இதனை நீ சந்தேகித்து விடக்கூடாது. உனக்கான வெற்றியை உன் முன்னால் கொடுக்கும் இந்த வராகி இனி எப்பொழுதும் உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு நேரங்களையும் உனக்கே உனக்கென்று கணித்து கொடுப்பவள். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு ஆணையும் பெண்ணையும் பற்றி உனக்கு சொல்லாமல் நான் போய்விடுவேனா? இவர்கள் யார் என்பதை உனக்கு நான் உணர்த்தாமல் போய்விடுவேனா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுக்க வந்திருக்கும் இந்த நேரம் இனி நடக்கும் நன்மைகளை என் பிள்ளை நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த சூழ்நிலைகளினால் உனக்குள் ஏற்பட்ட பல மாற்றங்கள், உன்னுடைய மனதில் தோன்றிய பல எண்ணங்கள் என்று எல்லாவற்றையும் நான் அறிவேன். இவை அத்தனையிலும் என் பிள்ளை நீ கடந்து வந்த பாதைகளையும் நான் அறிவேன். ஒரு கஷ்டம் என்றவுடன் என் பிள்ளை மனமுடைந்து நீ கதறி நின்றதையும் நான் பார்த்திருக்கிறேன். அதே நேரம் சந்தோஷம் என்றால் அதனை பெரிதுபடுத்தி நீ கொண்டாடியதையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால்தான் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னிடம் சொல்வது, சந்தோஷம் என்றவுடன் அதிக ஆடல் பாடல் என்று நீ இருக்க வேண்டாம். கவலை என்றவுடன் அதிக வாடலோடு நீ இருக்க வேண்டாம் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை எல்லாமும் தெரிந்து கொள்ளும் நேரம் இன்னமும் உனக்கு அதிக நாள் இருக்கிறது என்று நினைக்கிறாயா? வாழ்க்கை பல விஷயங்களை உனக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதை மறக்கக்கூடாது. நல்லபடியான சந்தோஷத்தை நீ முன்னெடுத்து வர வேண்டும் என்பதை மறக்கக்கூடாது. யாருக்கும் எளிதில் கிடைத்திராத பல பாக்கியங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? எப்பேற்பட்ட நிலைகளை எல்லாம் தாண்டி நீ இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு புரிகிறதா? முதலில் அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனத்தில் கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை செதுக்கிக் கொண்டே இரு. வரக்கூடிய நாட்களில் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க எப்பொழுதும் நான் வருவேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான ஆச்சரியங்களும் அதிசயங்களும் தொடர்ந்து உனக்கு நடக்கும் என்பதையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதை மறக்காதே. யாரும் நமக்கு அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த நிலையையும் தந்து விடுவதில்லை. யாரும் நமக்கு அவ்வளவு எளிதாகவெல்லாம் எந்த மாற்றங்களையும் கொடுத்து விடுவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான வாய்ப்புகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து தரும் பொழுது என்னுடைய அன்பையும் நீ மதிக்காமல் செல்லாதே. யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பியது எல்லாம் உனக்கு மறந்து விட்டதா? எனக்கென்று யாரும் இல்லை, எதையும் செய்துவிட யாரும் முன்வரவில்லை என்று சொல்லி நீ புலம்பினாய் அல்லவா? அது உனக்கு நினைவில் இல்லையா? அப்படியானால் இதை எல்லாமும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான நேரங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிக்கொண்டு நல்ல நிலைக்கு நீ வர வேண்டும் என்பதை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்லது எல்லாமும் உன்னை தேடி வர நீ நிச்சயமாக சரியான புரிதல் கொண்டு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நடந்து முடிந்தது ஒவ்வொன்றிலும் நீ கண்டது எல்லாமும் உனக்குள் ஏற்பட்ட ஒரு மாயைதான். நீ இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கைதான் உனக்கான அதிர்ஷ்டங்களை உன் வசமாக்கி கொடுக்க வேண்டி வருகிறது. உனக்கான நேரங்களை உண்மையாக்கி தர வருகிறது என்பதை நீ மறந்து விடாதே. நல்லதையும் உள்ளதையும் உன்னிடத்தில் எடுத்து சொல்ல மட்டுமே நான் வருகிறேன். இல்லாதது பொல்லாததை எல்லாம் என் பிள்ளைக்கு தேவையில்லாத எந்த விஷயங்களையும் சொல்லி உன்னுடைய மனதை காயப்படுத்த உன் தாயானவள் நான் ஒருபொழுதும் நினைத்தது கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் இந்த உண்மையான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை எப்பொழுதுமே நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது, இதனால் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை எல்லாம் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நான் அவ்வளவு அழகாக உனக்கு செதுக்கி இருக்கிறேன். இதை நீ எப்படி கையாள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இது உன்னை தொடர வேண்டுமா அல்லது உனக்கு சோதனைகளை கொடுத்து நின்றுவிட வேண்டுமா என்பதை முடிவு செய்யும் என்பதை மறந்து விடாதே. நடக்கும் எல்லா விஷயங்களிலும் உனக்கான நல்லது உன்னை தேடி வரும் காலம் கைகூடி வந்துவிட்டது. உன்னை சுற்றி உனக்காக நான் கொண்டு வந்து கொடுக்கும் இந்த நிமிடங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை எப்படியும் சந்தோஷமாக வாழ சொல்லும் என்பதை நீ மறக்காதே. என் குழந்தையே, தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் வேரறுத்து தேவைப்படும் நேரங்களில் உனக்கான விஷயங்களை சரியாக நீ புரிந்து கொண்டாலே உனக்கான நல்லது எல்லாமும் உன்னை எப்பொழுதும் நிச்சயமாக தேடி வரும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளை அது உன் கைகளில் பெற்று கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். ஆசைப்படுகின்ற வேலை உனக்கு நீ ஆசைப்பட்டது போல மிகப்பெரிய உண்மையை எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த பொழுதுகள் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. உனக்கான உண்மைகளை எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதையும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இவர்களை பற்றி இன்று உனக்கு நான் சொல்ல நினைத்து வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நாளைய விடியும் பொழுது சஷ்டியின் விடியலாக உனக்கு இருக்கும். ஆனால் இந்த முறை நான் தேடி வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வீட்டில் முருகனினுடைய அருள் முழுமையாக உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரம். என் பிள்ளையே, நிச்சயமாக இங்கிருக்கின்ற அனைவரும் ஒரு செயலை செய்ய தொடங்கும் முன்பாக முருகனை நிச்சயமாக வழிபட்டுதான் அவர்களின் மீது தன் பாரத்தை போட்டுவிட்டுதான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்குவார்கள். எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்குவதற்கு முன்பாகவும் கண்டிப்பாக இந்த வராகி என்னையும் தானே வணங்குவார்கள். அப்படி எனக்கும் அவருக்கும் இடையில் இருக்கின்ற இந்த ஒற்றுமையை தான் அம்மா சொல்கின்றேன்.
அப்படிப்பட்ட இரண்டு பேர் நாளை உன் வீட்டில் நடமாடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதைவிட மிக பெரிய அதிர்ஷ்டம் வேறென்ன இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்க முடியும்? இதைவிட மிக பெரிய சந்தோஷம் உனக்கு வேறென்ன இந்த வாழ்க்கையில் நடந்துவிட முடியும்? உன்னோடு இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் சரியாகவே நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. உன்னோடு நான் வரக்கூடிய இந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ தொலைத்து விடாதே. நான் இருக்கும் பொழுது, நான் வருகின்ற பொழுது உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இது போன்ற வாய்ப்புகள் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைக்காது. உனக்கு இது போன்று கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை ஒரு நாளும் நீ விட்டுவிடக் கூடாது. உன்னை தேடி வரும் நன்மைகளை எல்லாம் ஒரு நாளும் என் குழந்தை நீ தொலைத்து விடக் கூடாது. உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் உடன் வரக்கூடிய இந்த நாட்களில் இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய மகிழ்ச்சியை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனையிலும் நீ மீண்டு வரத்தான் போகிறாய் என்பதை நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் இந்த வராகி முருகனோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை நடத்த முடிவு செய்திருக்கிறேன். இந்த நேரம் நீயே நினைத்தாலும் இனி அதனை தடுத்து நிறுத்த முடியாது. அதே நேரம் உன் தாயானவள் நான் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இது போன்று சொல்லி இருக்கிறேன். நடந்ததை நினைத்து எப்பொழுதும் நீ வருந்தாதே. நடந்ததை நினைத்து எப்பொழுதும் வருத்தப்படாதே. நடந்த விஷயம் நடந்து முடிந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் அந்த விஷயத்தை சரியாக உனக்கு செய்துவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கடமையாகும். இது போன்ற நிலைகளில் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. நடக்கும் நல்லதை புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்களை எல்லாம் சரியாக நீ தெரிந்து கொள். உன்னோடு தெய்வம் வரும் பொழுது எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை நீ நல்லபடியாக நம்பு. தேவையில்லாமல் எதுவும் நடப்பதில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அதுபோலதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடக்கிறது என்பதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். சரியானதை எல்லாம் தெளிவுபடுத்தி கொடுக்க உன் தாய் நான் வரும் பொழுது வேறு யாருடைய துணையும் உனக்கு ஒருபொழுதும் இனி தேவையில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யாருடைய துணை கொண்டும் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ சாதிக்கப் போவதும் இல்லை. உனக்கான நேரங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு எதையும் நீ வழிநடத்த தொடங்கு. அத்தனையும் உனக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுத்து உன்னை வாழ சொல்லும். அதிர்ஷ்டம் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்பதை மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லதான் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நான் வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லித்தரும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே.
அதனால்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் இதை உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அத்தனை நிலைகளிலும் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் இந்த காலம் இனி உனக்கான ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உனக்கு அது சொல்லி தந்து உன்னை வாழ சொல்லும் என்பதை நீ மறக்காதே. என் அன்பு என் அன்பு குழந்தையே, இனி எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. உன் வராகி நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நான் செய்து கொடுக்கப் போகிறேன். நாளை என்னோடு சேர்ந்து முருகனும் உனக்கு அருள் புரிய வருகிறார்கள். நிச்சயமாக எங்கள் இருவரையும் நீ அரவணைத்து எங்களுக்கு வேண்டியதை நீ செய்து கொடுத்தால் நிச்சயமாக உனக்கான பல நன்மைகளை நான் செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெரிதாக நாங்கள் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்கவில்லை. நீ எங்களை நல்ல மனதோடும் நம்பிக்கையான மனதோடும் வரவேற்றால் மட்டுமே போதும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நன்மைகளுக்கும் நாங்கள் இருவரும் துணையிருந்து உனக்கான நன்மைகளை நிறைவாக பெற்றுக் கொடுப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி நடப்பது எல்லாம் உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.